அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஸ்கில் டெஸ்ட்டோட ரிசல்ட்ஸை வெளியிட்டிருப்பாங்க. 4/11/2025லேருந்து 14/11/2025 வரைக்கும் நடைபெற்ற அந்த அனைத்து விதமான ஸ்கில் டெஸ்ட்டோட மார்க்கும் ரிட்டனோட மார்க்கும் வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து என்ன ஸ்டேஜஸ் அப்படின்னா நேர்காணல் தான். நேர்காணலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலி பணியிடத்திற்கு 2 அல்லது 3 நபர்கள் உங்களை அழைப்பாங்க. அப்போ 2 அல்லது 3 நபர்கள் நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருந்தோம். அந்த நபர்கள் யார் அப்படின்னா ரிட்டன்லையும் ஸ்கில் டெஸ்ட்லையும் சேர்த்து 130 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்திருந்தால் அவங்க கண்டிப்பாக அவங்க நேர்காணலுக்கு அழைக்கப்படுவாங்க. நேர்காணல் மொத்தம் 30 மதிப்பெண்கள். அந்த 30 மதிப்பெண்கள் எப்படி பெறுறது அப்படின்னு தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ஸ்கில் டெஸ்ட் தொடர்பாக இந்த registration number, date of birth போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான மார்க்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஓரல் டெஸ்ட்டு இன்டர்வியூ இந்த பணியிடங்கள் தொடர்பாக தான் வரும். முதல் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் நம்பர் என்னென்ன நம்பருக்கு முதல் அவங்க ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா 116லேருந்து 171 வரைக்கும், 116லேருந்து 171 வரைக்கும், 116லேருந்து 171 வரைக்கும் வெளியிட்டிருக்காங்க. ஒரு காலி பணியிடத்திற்கு 3 நபர்கள் அதிகபட்சம், குறைந்தபட்சம் 2 நபர்கள் கூப்பிடுவாங்க. அப்போ மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னா 2329. அப்போ இது 2500ன்னு கூட வைங்க, கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் அவங்க நேர்காணலுக்கு கூப்பிட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இதில் யார் யாரை நேர்காணலுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்றதும் ஒரு பெரிய கொஸ்டின்ஸ் மார்க்காக உங்களுக்கு இருக்கும். ஸ்கில் டெஸ்ட்டில் 130 ப்ளஸ் எடுத்தாங்க, oral plus sorry written plus அந்த ஸ்கில் டெஸ்ட் மார்க்கை பேஸ் பண்ணி தான் கூப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த கட் ஆஃப் மாறும், கண்டிப்பாக மாறும். ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் 125க்கு கிடைக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் 130 கூட கிடைக்கும், ஒரு சில மாவட்டங்களில் 135க்கு கூட கிடைக்காம வாய்ப்பு இருக்கும். இது எல்லாமே அந்த மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடங்களை பொறுத்து தான். அப்போ இந்த 2329 போஸ்டிங்ஸுமே ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இருக்க வேக்கண்டை பொறுத்து தான் கட் ஆஃபும் மாறும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து என்ன செய்வாங்கன்னா நேர்காணலுக்கு ஒரே மதிப்பெண் எடுத்திருந்தாங்கன்னா 1:3 ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. கட் ஆஃப் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா. ஒரு சில வேரியேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மார்ஜின் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா 1:2ன்னு கூப்பிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய பணியிடத்தின் எண்ணிக்கையும் அந்த தேர்வை எழுதி மதிப்பெண் எடுத்த அந்த தரவரிசை பட்டியலும் வெளிவந்தால் தான் யார் யார் அடுத்த நேர்காணலுக்கு போவாங்கன்றதை நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். இன்னும் அதுக்கான ரேங்க் லிஸ்ட் வெளியிடலை, அது விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஸ்கில் டெஸ்ட்டு எஸ்ஆர்எம்மில் நடந்துச்சு, அது எல்லாத்துக்குமே தெரியும். அது மாதிரி இப்போ நேர்காணல் எங்கெங்கே நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் நடக்கும். அதுக்கான டைமு, டூரேஷன், டேட் இது எல்லாமே ஜனவரி மாதத்துக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜனவரி மாதத்துக்குள்ளே பொங்கலுக்கு முன்னாடி கண்டிப்பாக அவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஓரல் டெஸ்ட், ஐ மீன் நேர்காணல் இன்டர்வியூ வந்து பொங்கலுக்கு பின்னாடி தான் இருக்கும். அதாவது ஜனவரி எண்டில் தான் இருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. சரி, இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் இருக்குது, வாட்ச்மேன் இருக்குது, இரவு நேர காவலர், மசால்ஜி போன்ற அனைத்து விதமான பணிகள் இருக்குது. இது ரெண்டாம் சேர்ந்து தான் உங்களுக்கு ஓரல் டெஸ்ட்டில் இதை பேஸ் பண்ணி தான் கேள்வி கேட்பாங்க. இப்போ செய்முறை தேர்வு கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இன்டர்வியூக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ரிட்டன்லேயும் நல்லா எழுதியிருப்பாங்க. ரிட்டனில் நல்லா எழுதி ஒரு 90 ப்ளஸ் வச்சுருக்காங்க, ஒரு 88 ப்ளஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் ஸ்கில் டெஸ்ட்டில் எத்தனை டாஸ்க்கு கரெக்டாக பண்ணாங்கன்னு. அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணதை பொறுத்து தான் அவங்க மார்க்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேருக்கு 54 கொடுத்துருக்கலாம், ஒரு சில பேருக்கு 35 கொடுத்துருக்கலாம், ஒரு சில பேருக்கு 28 கூட கொடுத்துருக்கலாம். புரியுதுங்களா? அதை நம்ம சொல்லவே முடியாது. அந்த டாஸ்கில் 70க்கு 54 வாங்கினவங்களும் இருப்பாங்க, நல்லா பண்ணவங்களும் இருப்பாங்க, 28 30 எடுத்து ஆவரேஜாக பண்ணவங்களும் இருப்பாங்க. அப்போ இங்கே யார் கரெக்டாக இன்டர்வியூக்கு போவாங்க அப்படின்னா ரிட்டனும் தெளிவாக பண்ணி ரிட்டனும் 90 மதிப்பெண் கிட்ட வாங்கி ஸ்கில் டெஸ்ட்லேயும் நல்லா அச்சீவ் பண்ணி ஒரு 54, 52, 50 ப்ளஸ் எடுத்திருந்தாலே அவங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூக்கு போக வாய்ப்பு இருக்குது 1:2 ரேஷியோவில். அப்போ அவங்க தான் இந்த இன்டர்வியூக்கு போவங்களுக்கு முன்னாடி 30 மதிப்பெண்களுக்கு எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணுன்றதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தோம், அனைத்து விதமான கல்வி தகுதிக்கு உண்டான சான்றிதழ் அனைத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ப்ளஸ் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு நம்ம ரெடி ஆனோம். எப்படி ரெடி ஆனோன்னா நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருந்தோம். இன்டர்வியூக்கு ரொம்ப சிம்பிள், ஒரு சின்ன லாஜிக் தான். நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த பணி தொடர்பாக உங்களுக்கு நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கங்க. இரவு நேர காவலருக்கு பணிக்கு விண்ணப்பிச்சிங்கன்னா அது தொடர்பான கேள்விகள் கேட்பாங்க, மசால்ஜி பணிக்கு தொடர்பான கேள்விகள் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஓஏவாக இருந்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த பணியிடம் தொடர்பாக கேள்வி கேட்பாங்க. இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஓரியன்டாக கேள்வி கேட்பாங்க அப்படின்னா எப்படி கேள்விகள் வரும்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். காலையில் ஆஃபீஸ் டைம் எத்தனை மணிக்கு இருக்குது? 8 to 5 மணி வரைக்கும் இருக்கலாம். சரி, லேட்டாக வருவீங்களா? லேட்டாக வர்றதுக்கான காரணம் என்னென்ன இருக்கும்? ஒரு நாள் லேட்டாக வந்துட்டீங்க, அடுத்த நாள் லேட்டாக வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்? சரி, உங்களுக்கு கிரேஸ் டைம் எத்தனை மணி வரைக்கும் கொடுக்கலாம்? அலுவலக நேரம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்? இப்படின்னு இந்த மாதிரி கேள்விகள் நிறையா வரலாம். நீங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய காலண்டரை கரெக்டான டேட்டில் இருக்கா, கரெக்டான மந்தில் இருக்கான்னு டெய்லி செக் பண்ணுவீங்களா? ப்ராப்பராக அது க்ளீனாக இருக்கா? இதெல்லாம் செக் பண்ணணும். இது மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் அவங்க கேட்பாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக நீதிமன்றம் தொடர்பான கேள்விகளும் கேட்கலாம்.
ஓகேங்களா? நடப்பு நிகழ்வுகள் தொடர்பாக கேள்விகள் வரும். அந்த 30 மதிப்பெண்ணுக்கு 30 பெறுறதுன்றது ஒரு எளிமையான விஷயந்தான். நடப்பு நிகழ்வுகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உங்களுடைய மாவட்டத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் விண்ணப்பித்த அந்த பதவி தொடர்பாக உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கணும். அலுவலக உதவியாளர் பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறீங்கன்னா அது சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கு குடிநீருக்கான அந்த தேவை கரெக்டாக ஃபுல் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கணும். காலண்டரில் டேட்டு கரெக்டாக கிழிச்சிருக்கான்னு செக் பண்ணணும். இந்த மாதிரி அந்த அலுவலகத்தில் முக்கியமான கோப்புகள் கரெக்டாக வைக்கப்பட்டிருக்கா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நீங்கள் தான் பார்க்கணும். அதுமாதிரி அலுவலக நேரத்தை தெளிவாக குறிப்பிடணும். தகவல் பலகைகளை தெளிவாக எழுதியிருக்காங்களா நீங்கள் தான் செக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சில டீட்டெயில் எல்லாம் அலுவலக உதவியாளருக்கு இருக்குது. இரவு நில காவலருக்கு காவலர் தொடர்பான ஒரு சில பணிகள் கேள்விகளை அவங்க கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்போ நேர்காணல் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 26க்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு 30 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஹால் டிக்கெட் வந்து இந்த மந்த் எண்ட் டிசம்பரோட கடைசி வாரத்தில் வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கடைசி வாரத்துக்குள்ளே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த 30க்கு 30 எடுக்க என்னென்ன செய்யணும் அப்படின்னா, நேர்காணலில் 30க்கு 30 எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லக்கூடிய விவரங்கள் தெளிவாகவும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யணும். கேட்பாங்க நேர்காணலில் உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுடைய சுய விவரங்கள் அனைத்துமே ரொம்ப தெளிவாக சொல்லணும். கல்வி தகுதியும் தெளிவாக சொல்லணும். அதுக்கடுத்து நடப்பு நிகழ்வு தொடர்பாக கேள்வி கேட்டாங்கன்னா அதையும் தெளிவாக சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அலுவலக குறிப்புகள் பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. உச்சநீதிமன்றத்தில் சொல்லக்கூடிய ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. உயர்நீதிமன்றம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இப்போ இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதி யார், இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க நடப்பு நிகழ்வு தொடர்பாக. புரியுதுங்களா? இது அனைத்துமே நம்ம பார்த்துட்டு போனால் தான் 30க்கு 30 மதிப்பெண்கள் எடுக்க முடியும். இது தொடர்பாக அடுத்தடுத்த வீடியோ நம்ம நிறையா கொடுத்துட்டே இருக்கோம். நீங்கள் உங்களுடைய சொந்த மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த நேர்காணலில் கண்டிப்பாக உங்களுடைய மாவட்டத்தை பற்றி கேட்பாங்க. நம்ம இந்த சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டான வீடியோ கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேர்வில் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு அட்டன் பண்ணி நேர்காணலுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் வந்துருச்சுன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் இன்டர்வியூக்கு எப்படி ரெடி ஆகணும்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் தெளிவாக சொல்லணும், நடப்பு நிகழ்வுகள் தெளிவாக சொல்லணும். அதோட ரொம்ப முக்கியமானது, இப்போ கோர்ட்டில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் ஒரு சில வார்த்தைகள் கேட்பாங்க. சம்மன்னா என்னன்னு கேட்பாங்க, ஜாமீன்னா என்னன்னு கேட்பாங்க, வாரண்ட்டுன்னா என்னன்னு கேட்பாங்க. ஒரு சில டெர்மினாலஜி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், கலை சொற்கள் மாதிரி தெரிஞ்சுக்கணும். அதுக்கான மீனிங்கும் கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்போ மெட்ராஸோட உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்குது, அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்கலாம்.
இப்போ இருக்கக்கூடிய நீதிபதி எண்ணிக்கையை பற்றி கேட்கலாம். சட்டத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து ரேண்டமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இருக்க உயர்நீதிமன்ற நீதிபதி எத்தனாவது நீதிபதி, அது தொடர்பாகவும் கேள்விகள் வரலாம். ஹால் டிக்கெட் வெளியானவுடனே உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். தொடர்ந்து அப்டேட்டில் இருங்க. இதில் முக்கியமான வேலை என்னென்னா தொடர்ந்து அப்டேட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா?